இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். என்றும் கூட குருநாதர் கம்பவாரிதி ஐயா அவர்களுடைய தொடர் வாழ்வியல் சிறப்பம்சங்களை உங்களோடு பகிர்ந்து வருகின்ற அந்த தொடர் வீடியோவாக இந்த வீடியோ அமைய இருக்கின்றது. கம்பவாரிதி ஐயா அவர்கள் அவருடைய தனி வாழ்க்கையில் பெரும்பாலும் இந்த வெளியுலகத்துக்கு தெரியாத அவருடைய சிறப்பம்சங்கள், அவரிடத்திலே மிளிர்கு மிளிர்ந்து மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து பயன் செய்யக்கூடிய நல்ல விடயங்களை வரிசைப்படுத்தி வருகிறேன். அது ஒன்றல்ல இரண்டல்ல, பல விடயங்கள் அப்படி இருக்கிறது. நல்லவர்களுடைய வாழ்விலே, பெரியவர்களுடைய வாழ்விலே, அவர்களுடைய பொது வாழ்விலும் சரி தனி வாழ்விலும் சரி முன்னுதாரணமான பல விடயங்கள் இருக்கும் என்பதற்கு சிறந்த ஒரு சான்றாக இந்த விடயங்கள் இருக்கின்றன. நல்ல கருத்தூட்டங்களை மேற்கொண்டு, அதாவது யூடியூப்பிலே சென்று உங்களுடைய கொமெண்ட்ஸுகளை எழுதுகிறவர்களும் இருக்கிறீர்கள். வாட்ஸ்அப்பில் எனக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய பாராட்டுக்களையும் நல்ல விடயங்களையும் ஐயாவினுடனான அந்த நல்ல மகிழ்வுக்குரிய உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எடுத்துச் சொல்லுகின்ற விதத்திலே என்னுடைய போதாமை, பக்குவமின்மை அல்லது பேச்சாற்றல் குறைவு ஏதாவது இருக்கக்கூடுமே தவிர பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட பொருள் மிகப்பெரியது. ஐயாவினுடைய உயர்வுகள் ஔவையார் சொன்னது போல நல்லோரை காண்பதுவும் நன்றே, நலம்மிக்க நல்லார் சொற் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே. அந்த நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே என்கின்ற அந்த ஔவை மொழி என்னை இப்படி பேச வைத்திருக்கிறது. பொது வாழ்விலே எல்லா விதத்திலும் முன்மாதிரியாக இருக்கின்ற ஐயாவினுடைய தனி வாழ்வும் படிப்பினையாக அமைய வேண்டும், உதாரணமாக முன்னுதாரணமாக அமைய வேண்டும் என்கின்ற உயர் நோக்கத்திலே இவற்றை பதிவு செய்து வருகிறேன். அவற்றை கேட்டு பயன்பெறுவதோடு நிற்காமல் பலருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய பாரிய பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த Kambanesan என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, பகிர்ந்து, லைக் செய்து உங்களுடைய மேலான ஆதரவை தர வேண்டும் என்கின்ற குறிப்புரைகளை எல்லாம் முன்னே கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு நான் ஐயாவினுடைய உயர்வுகளாக சொல்ல விளைந்த ஒரு முக்கியமான விடயம், நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பேருக்கு அல்லது இருபது பேருக்கு என்று மிக குறுகிய ஒரு வட்டத்துக்கு மட்டும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்.
யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்த காலத்தில் ஐயாவிடம் இருந்து கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த பண்பாடுகள் சிலது. அவர் சண்டிலிப்பாயிலே ஐயனார் கோயில் சூழலிலே தன்னுடைய தாயாருடைய ஊரிலே வாழ்ந்த காலத்தில் அந்த ஐயப்பன் ஐயனாருடைய மிகப்பெரிய தீரா காதலனாக இருந்து அந்த ஆலயத்திலே மிகச்சிறுபராயத்திலே சின்ன பையன்கள் ஆலயத்துக்கு போவதென்றால் வேடிக்கை பார்ப்பதற்காகவும் பிரசாதம் சாப்பிடுவதற்காகவும் இன்னும் விளையாட்டு நண்பர்களோடு கூடி திரிகின்ற விளையாட்டுக்காகவும் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த வயதிலே ஐயனார் மீது கொண்ட தீரா காதலால் அந்த ஊரிலே ஐயனார் கோயில் மிகவும், அது பல இடங்களிலே ஐயா சொல்லியிருப்பார். நான் சொல்ல வந்த விடயம் அது அல்ல. இந்த மிகச்சிறம்பராயத்திலே கோயிலில் அவர் காட்டிய ஈடுபாடு. அந்த கோயிலிலே மிகச் சொற்பமான நபர்கள் மட்டும் கோயிலுக்கு வந்து போவதாக கிராமத்திலே அந்த நேரம் கூட, நான் சொல்வது இப்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னுக்கு, ச சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னுக்கு என்று சொல்லலாம். அப்படி அதற்கும் கூடின ஆண்டு ஐம்பதுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளில் கிராமத்திலே மற்ற மற்ற கோயில்கள் இருந்த அளவுக்கு எழுச்சியோடு தன்னுடைய ஐயனார் கோயில் இருந்ததில்லை. ஐயனாரையும் ஒரு முறையேனும் வாகனத்தில் காவ வேண்டும். சுவாமி வெள்ளிக்கிழமைகளிலே வீதியுலா வரும் உள்வீதி சுற்றுகின்ற வழக்கம். அப்போ தான் தன்னுடைய நண்பர்களோடு எல்லாம் சேர்ந்து அந்த கோயிலிலே இருக்கக்கூடிய ஒரு வாகனம், ஒரு சிறிய வாகனம் இது, அந்த வாகனத்தை கொண்டு வந்து முன்னே இருத்தி எல்லாருமா சேர்ந்து தூக்கி கொண்டு வந்து வைத்து விட்டு பார்த்தால் அந்த நேரம் பூசை முடிந்து அந்த அந்த வீதி உலாவுக்குரிய நேரத்திலே வேட்டியோடு அல்லது அந்த சுவாமி காவக்கூடிய நிலையிலே வந்திருக்கக்கூடிய ஆடவர்கள், ஆண் இளந்தாரிகள், இளம் பிள்ளைகள் பெரும்பாலும் ஒரு ஒரு மிகச் சொற்பமான ஆட்களாக, அதாவது கோயில் உள்வீதியிலே அந்த ஐயனாரை வாகனத்திலே அமர வைத்து வலம் வர வைக்க முடியாத அளவுக்கு வேறு வழியின்றி வெறுமெனவே பிள்ளைத்தண்டில் சுவாமியை சுற்றி கொண்டு வந்து பிறகு இந்த அலங்காரம் பண்ணி வீதியுலாவுக்கு கொண்டு செல்வதற்கென்று தூக்கி கொண்டு வந்து முன்னே வைத்த வாகனத்தை பிறகு உள்ளவர்கள் எல்லோருமா சேர்ந்து தூக்கி கொண்டு போய் ஒரு மாதிரி உள்ளே ஓரமாக வைத்து விட்டு போகின்ற ஏமாற்றமான நிலைமைதான் பெரும்பாலும் இருந்து வந்திருக்கிறது என்று ஒரு முறை ஐயா சொன்னார். எனக்கு உண்மையிலே கண் கலங்கியது அவர் சொல்லும்போது. தீபாவளி அண்மித்த காலம், தனக்கு ஒரு பத்து பன்னிரண்டு வயது இருக்கின்ற காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் சொன்னார். தனக்கு வீட்டிலே எல்லோரும் தீபாவளிக்கு உடுப்படுக்கின்ற பரபரப்புக்கள் அப்படி இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்க தனக்கு ரொம்ப கவலையாக போய்விட்டதாம். ஐயோ, எனக்கெல்லாம் தீபாவளிக்கு உடுப்படுத்து தருகிறார்கள், எல்லோரும் தீபாவளிக்கு உடுப்படுக்கிறார்கள், ஐயனாருக்கு தீபாவளிக்கு உடுப்படுக்கவில்லையே. தனக்கு கவலையாக போய் தான் அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த தெருவோரமாக இருக்கின்ற புளிய மரம், தெருவோரமாக இருக்கக்கூடிய புளிய மரத்திலே இருந்து விழுகின்ற புளியம்பழம் புளியம்பழங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் கடையிலே விற்று அதிலே கிடைத்த மிகச் சொற்ப பணத்தை கொண்டு சங்கானையிலே ஒரு உடுப்பு கடையிலே போய் இரண்டு மீட்டர் சீத்தை துணி வாங்கி, சாதாரண விலையிலே கிடைத்த துணி, சும்மா ஒரு சின்ன துணி வாங்கி கொண்டு வந்து எல்லாருக்குமே கத்திரிக்கோலாலே சின்ன சின்ன பட்டுக்கள் போல சின்ன அளவிலே வெட்டி, ஆளுக்கு ஒரு பட்டு சாத்துவதற்கு வசதி இல்லை, ஒரு ரெண்டு மீட்டர் துணியை வாங்கி கொண்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எல்லா சாமிக்கும் பரிவார சாமிகளுக்கெல்லாம் ஒரு சின்ன சால்வையாக. நான் நினைப்பது, இதைவிட அன்பான பக்தியான வேறு ஏதாவது வழிபாடு இருக்க முடியுமா? நாங்கள் எல்லோரும் நினைத்து பார்த்திருப்போமா ஆண்டவனுக்கு? அதாவது பிறகு பிறகு பக்குவம் வந்த பிறகு அம்பாளுக்கு ஒரு சாரி வாங்கி கொடுக்க வேண்டும், ஐயனாருக்கு ஒரு வேட்டி வாங்கி கொடுக்க வேண்டும் என்று வளர்ந்த பிறகு அந்த அந்த பக்தி கனிவு பக்குவம் இறை வழிபாட்டிலே அல்லது நேர்த்திக்கடனாக பிறகு அதெல்லாம் வேறு கதை. ஒரு பத்து வயது நெருங்குகிற காலத்தில் இப்படியெல்லாம் நேர்த்தி வச்சு அல்லது இப்படியெல்லாம் ஆசை வைத்து ஐயா சொல்லுவார், இதையெல்லாம் ஓரளவுக்கு ஐயாவே இப்போ மேடைகளில் சொல்லியிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அக்கம் பக்கத்திலே பார்த்துவிட்டு யாரும் இல்லாத நேரமாக போய் உள்ளே போய் ஐயனாரை கட்டிப்பிடித்து கொஞ்சுவதாக, ஐயா ஐயப்பனுடைய கன்னத்திலே முத்தம் கொடுப்பதாக. இப்படி நான் சொல்லுவேன், இந்த கண்ணப்பன் எப்படி இந்த திருக்காளாத்திநாதர் மீது ஒரு காதல் கொண்டு பக்தி, ஐயா நடுவே சொல்லுவார், பக்தியிலே ஆண்டவனுக்கு மிக நெருங்கிய இடத்துக்கு போய்விட்டு உலகம் என்னை மதிக்க வேண்டும் என்பதற்காக புகழ் பெற வேண்டும், நான் என்னை அறிவாளியாக்கு என்னை அறிவாளியாக்கு என்று வரமா கேட்டு இறைவனுக்கு பக்கத்திலே இருக்கின்ற அந்த பிறற்கரிய பேரை விட்டு விட்டு வரமென்ற பெயரிலே நான் சாபத்தை வாங்கி கொண்டு வந்து உலகமெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறேன், இந்த பேர் வேண்டேன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுவாரே, பேரும் புகழும் அது தூர இருக்கும்போது அது ஏதோ ஒரு பொக்கிஷம், அது அடைய வேண்டிய ஒன்று என்று எனக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக கருதி வரமென்று நினைத்து, ஆனால் இறைவனுக்கு அருகிலே நிற்கின்ற அந்த பிறற்கரிய பிரசாதத்தை வரப்பிரசாதத்தை இழந்தவன் என்று தன்னை சொல்லிக் கொள்ளுவார். இப்படி அவர் ஐயப்பனுக்கு ஐயனாருக்கு பண்ணிய அந்த அன்பு, ஐயப்பன் மீது காட்டிய ஐயனார் மீது காட்டிய அந்த கருணை, அது மிகப்பெரிய அளவிலே அவரை வாழ வைத்தது. அது அவர் பின்னாளிலே அது சுமையாக இருக்கிறது, உயர் வேண்டேன் என்று தவித்தாலும் கூட அவரை வாழ வைத்தது அந்த விசுவாசமும் அந்த பக்தியும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின், ஆழநெஞ்சகத்தாசி ஒன்றுள்ளதேல் அதனுடைய பொருள் நாளை விளைந்திடும். இப்படி பாரதி சொன்னான். அங்கே எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின் என்று வள்ளுவன் சொன்னான். எண்ணமே வாழ்வு என்று மேலத்தைய ஞானிகள் தத்துவக்காரர்கள் எல்லோரும் சொல்லி வருகிறார்கள். இந்த பெரிய உண்மையை தன்னுடைய வாழ்விலே நிரூபித்து காட்டியவர், நிதர்சனமான எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முன்னுதாரணம். நான் சொல்ல விளைந்தது இது எல்லாம் இல்லை. நினைத்து பாருங்கள், ஒரு ஒரு சர்டிஃபிகேட், ஒரு சிறந்த கேடயம், ஒரு தங்கப்பதக்கம், இதெல்லாம் ஒருவனுடைய வாழ்க்கையிலே அல்லது ஒரு பெரிய பெரியவர்களோடு மேடையிலே எடுத்துக்கொண்ட, இன்னாரோடு நிகழ்வுகளில் கலந்து கொண்டேன் என்கின்ற போது எடுத்துக்கொண்ட புகைப்படம், பத்திரிகைகளில் வெளிவந்த பாராட்டுரைகள் அல்லது படங்கள், புகைப்படங்கள், இவையெல்லாம் எவ்வளவு பெரிய பொக்கிஷமாக பேணப்பட வேண்டியவை. ஐயா அவர்களுடைய யாழ்ப்பாண வாழ்வு அது ஒரு பொற்காலம். இந்த இலக்கிய வரலாற்றிலே சோழர் காலத்தை பொற்காலம் என்று சொல்லுகிறார்களே, அதுபோல ஐயாவினுடைய வரலாற்றிலே அது இன்றைக்கு இந்திய தொடர்பு, உலகளாவிய தொடர்பு, வெளிநாடுகள், தலைமை பேச்சாளராக உலகறிந்த ஒரு உன்னதமான அங்கீகாரம் கொடுத்து அவரை கொண்டாடினாலும், சாதாரண மக்களிலும் பெருங்கூட்டமாக, அதாவது எழுதப்படிக்க தெரியாதவர்கள் கூட மிகப்பெரிய அளவிலே அது ஐயா அந்த எளிமையாக காதினிக்கும்படியாக எடுத்து சொல்லுகின்ற அந்த பாங்கினாலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், அடியவர்கள் கூட்டம் கூட்டமாக போயிருந்து பிரசங்கம் கேட்ட அந்த காலம். அந்த காலங்களிலே ஐயாவை ஒவ்வொரு ஆலயமும் அழைத்து பேச வைத்தால் பத்து நாள் தொடர் சொற்பொழிவு, பதினைந்து நாள் தொடர் சொற்பொழிவு, அல்லது இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் என்று அது ஆலய மகோற்சவங்களுக்கு ஏற்ப. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலே கலட்டியம்மன் கோயிலோ அதுக்கு பக்கத்திலே எங்கேயோ ஒரு கோயில், எனக்கெல்லாம் நான் பிற்காலத்திலே ஐயாவோடு நெருங்கியவன் என்கிற காரணத்தினாலே செவி வழியாக கேட்ட செய்திகள் தான். அவற்றிலே முன்னுக்கு பின் இருக்கலாம் இந்த பேர்கள், ஊர்கள், காலங்கள். ஆனால் அது அது சொல்ல வருகின்ற பிரதானமான செய்தி மிக உறுதியானதாக இருக்கும், அதை நம்பலாம். இந்த கலட்டியம்மன் கோயிலோ அந்த பக்கமாக உள்ள ஒரு கோயிலிலே மகாபாரதம் பேசுவதற்காக ஒரு ஒரு ஆலய கும்பாபிஷேகம் நடந்து, இந்த மண்டலாபிஷேகம் என்று சொல்வார்களே, அது ஏதோ கால் மண்டலமோ அரை மண்டலமோ ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம், அந்த மாதிரி ஒரு மண்டலாபிஷேக காலத்தில் மாலையிலே ஒரு சின்ன தீபாராதனைக்கு பிறகு ஒரு சின்ன பெரிய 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 திருவிழா, அலங்கார திருவிழாக்கள் எல்லாம் இல்லை, சாதாரண ஒரு பூசைக்கு பிறகு ஐயாவினுடைய தொடர் சொற்பொழிவு. இது ஏதோ பதினஞ்சு நாளோ பத்து நாளோ என்று தொடங்கி ஐயா கதை சொன்ன சுவாரஸ்யத்திலே அந்த இடமெல்லாம் மக்கள் கூட்டம் உருவாகி, சில இடங்களிலே சொற்பொழிவு ஆரம்பிப்பது என்னமோ ஆலயத்துக்கு உள் மண்டபத்தில் அல்லது வெளி வீதியில், பிறகு சில வயல்கரை போன்ற வெளிப்பிரதேசங்களுக்கு இடமாற்றம் செய்துதான் அந்த சொற்பொழிவை தொடர தொடர்ந்து முடிக்க வேண்டியிருக்கும். இடம் கொள்ளாத காரணத்தினால் அடியவர் கூட்டம் நிறைஞ்சு இருக்கின்ற அந்த இடப்பிரதேச இடங்கள் காணாத காரணத்தினால் இப்படி இருந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் பேச அழைத்தால் அந்த பத்தாம் நாள் அல்லது பதினைந்தாம் நாள் அந்த தொடர் சொற்பொழிவினுடைய நிறைவின் போது அவருக்கு ஒரு விருது பெயர் கொடுத்து பட்டம் கொடுத்து தங்கப்பதக்கம் கொடுப்பது அந்த காலத்தில் ஒரு வழக்கம். பேசிய பேச்சுக்கான சன்மானம் அந்த நேரமே ஐயா அதையெல்லாம் கராராக பேசி வாங்கி கொண்டு வருவார். தட்சணாமூர்த்தி, தபில் மேத தட்சணாமூர்த்தி அவர்கள் தனிய தனக்கண்டு தவிலுக்கண்டு ஆயிரம் ரூபா. அந்த நாளிலே ஒரு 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 நாதஸ்வர கச்சேரியாக ஒரு ஒரு செட் மேளம் என்று சொல்வார்களே, செட்டு கட்டு கட்டி கூப்பிடுகிறவர்கள் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா என்று வாழ்ந்த காலத்திலேயே ஒரு செட்டை இன்றைக்கு எனக்கு ஒரு திருவிழாவுக்கு உபயத்துக்கு என்று கூப்பிட்டால் இருநூறு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி இருந்த காலத்திலேயே தனக்கு ஆயிரம் ரூபாண்டு தனி தவிலுக்கு ரேட் பேசிய தட்சணாமூர்த்தி அவர்கள். அவ்வளவுக்கு மிடுக்கு, ச சரக்கு இருந்தால் மிடுக்கு இருக்கும் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி தனி ஒரு தவிலுக்கு. இன்றைக்கும் சில தவில் வித்வான்கள் அந்த அந்த நிமிர்வோடு இருக்கிறார்கள், அந்த வித்தையோடு வித்து வச்சருக்கோடு இருக்கிறார்கள். அப்படி பேச்சுலக மேடையிலே ஈழத்தை பொறுத்தவரையில் இருந்த ஒரே ஒருவர் எங்களுடைய ஐயா தான், அதிலே சந்தேகமே இல்லை. கராராக பேசி அட்வான்ஸ் வாங்கி கார் அனுப்ப வேண்டும், குறித்த நேரத்துக்கு பேச்சு அமைய வேண்டும். நான் வருகிற போது பேச்சு மேடையிலே எனக்கு நீங்கள் முன்னுக்கே ஏழு மணியா ஏழரையா ஆறரையா ஆறே முக்காலா அதெல்லாம் நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் பேச்சு மேடையிலே குறித்த நேரத்துக்கு எனக்கு மேடை தர வேண்டும். பேச்சு மேடைக்கு ஒரு கௌரவம் கொடுத்து ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கியவர் ஐயா. இந்த தேங்காய் முடி கச்சேரி என்று சொல்லி பேசுவதற்கென்று பேச்சாளரை அழைத்து விட்டு அது முடிய இது உங்களோட நிகழ்ச்சியை போடுவோம், இந்த நிகழ்ச்சி முடிய அந்த நிகழ்ச்சியை போடுவோம், வில்லுப்பாட்டை முடிச்சு கொண்டு பேச்சை வச்சு கொள்ளுவோம், மேடையில் உங்களுக்கு கதிரை போடுறதா பாவிரிக்கிறதா என்ன மாதிரி எது வசதி, நின்று கொண்டு பேச போகிறீங்களா இருந்து கொண்டு பேச போகிறீங்களான்ட்டு அந்த நேரம் சூழ்நிலைக்கு ஏற்ப தம்பி கொஞ்சம் பேச்சை சுருக்கமாக முடியுங்கோ, தம்பி இண்டையான் பேச்சை நாளைக்கு வச்சா என்ன, இந்த மாதிரி எல்லாம் பேச்சாளர்கள் ஒரு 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 கணிப்பில்லாமல் உருவா நடாத்தப்பட்ட காலத்திலே பேச்சு மேடைக்கு இயல் மேடைக்கு ஏனைய நிகழ்வுகளுக்கு காட்டிலும் அங்கீகாரமும் மதிப்பையும் உண்டாக்கியவர் ஐயா அவர்கள். ஈழத்திலே சொற்பொழிவு பாரம்பரியத்திலே அது மிகப்பெரிய ஒரு மாறுதலை, ஒரு புரட்சியை உண்டு பண்ணியவர். இந்த கோயில்களிலே சென்ற இடம் செல்கின்ற இடங்களிலெல்லாம் தங்கப்பதக்கம் போடுவார்கள். கிட்டத்தட்ட அது ஒன்று இரண்டு மூன்று இந்த நாதஸ்வர வித்வான்கள் நாதஸ்வரத்திலே பதக்கங்களை தொங்க விட்டிருப்பார்களே, பார்த்தால் அது அது மிக ஒவ்வொரு விதமான அழகான தோற்றத்திலே ஆரம்பத்திலே அந்த இந்த இளம்பராயத்திலே நாதசுரம் வாசிக்கிறவர்களுடைய நாதசுரத்தில் பெரும்பாலும் அப்படி பதக்கங்கள் எதுவும் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பதக்கங்கள் தொங்குவதை பார்த்தால் அவருடைய வித்தையை அது அடையாளப்படுத்தும். அந்த மாதிரி பதக்கம் சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு என்று சொன்னால் அதை விதம் விதமாக படம் எடுத்து போடுவார்கள். அப்படி படம் போட்டு காட்சிப்படுத்தியவர் அல்ல. அல்லது இந்த பொதுவாக பாடசாலைகளிலே கொடுக்கப்படுகிற பதக்கங்கள் எல்லாம் தங்க முலாம், அந்த அந்த நிறம் அவ்வளவுதான், தங்க முலாம் பூச பெற்ற அது வெறும் சாதாரண பதக்கங்களாக இருக்கும். ஆனால் இந்த ஐயாவுக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பவுன் தங்கப்பவுன், சுத்தமான தங்கப்பவுனிலே உருவாக்கப்பட்ட கொடு வழங்கப்பட்டவை. அதிலே பெயர்கள் பொறிக்கப்பட்டு அப்படி எத்தனையோ பெயர்கள் பொறிக்கப்பட்டு அதிலே கம்பவாரிதி என்கின்ற பட்டம் அவருக்கு நிலைத்து கொண்டது. அதெல்லாம் தெரிந்த கதை. இப்படி நான் நினைக்கிறேன் ஒரு நூறு பதக்கம், சும்மா அன்னளவாக சொல்லுகிறேன், ஒரு நூறு பதக்கம் என்று வையுங்களேன். நான் இன்றைக்கு ஐயாவினுடைய எல்லோருக்கும் தெரிந்திராத மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம், தெரிந்து கொள்ள வேண்டிய முன்னுதாரணம் என்று சொல்ல விளைந்தது. யாழ்ப்பாணத்திலே கம்பன் விழாக்கள் நடக்கின்ற காலத்திலே நாங்கள் கம்பன் மேடைகளிலே, அது அப்பொழுது நான் மேடையிலே எனக்கு பார்வையாளனாக கூட கலந்து கொள்ளாதவன், அதை சொல்லிக் கொள்கிறேன். இவையெல்லாம் பின்னாளிலே செவி வழியாக வந்து சேர்ந்த உண்மை தகவல்கள். மேடையிலே இந்த கம்பன் விழாக்களுக்கு வைக்கின்ற ராமர், சீதை, லக்ஷ்மணர் திருவுருவ சிலைகள், அவை அப்பொழுதெல்லாம் இந்த வெறும் பேப்பர் சுதையினாலேயான அந்த பேப்பராலே ஒட்டப்பட்ட வெறும் கரகாத்திரம் இல்லாத ஒரு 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 ஆனால் அழகான சிலை அது இன்றைக்கும் இருக்கிறது யாழ்ப்பாண கம்பன் கோட்டத்திலே. அது இப்பொழுது இருக்கிற சின்ன சிலைக்கு முன்னுக்கு ஒரு கொஞ்சம் பெரிய சிலையாக வைக்கப்பட்டிருந்த சிலை நல்லூர் வடக்கு வீதியிலே ஓலை கொட்டில் போட்டு சொக்கட்டான் பந்தல் போட்டு நடாத்தப்பட்ட கம்பன் விழா. ஒரு நாள் முதல் நாளோ ரெண்டாம் நாளோ கம்பன் விழா நடந்து முடிந்து தொடர்ந்து நாலு நாட்கள் கம்பன் விழா. இந்த முதலாம் நாளோ ரெண்டாம் நாள் இரவு அடித்து பெய்கின்ற அடமழை, கடுமையான மழை, அந்த மழைக்குள்ளே எல்லாம் நனைந்து போய்விடுகிறது. அடுத்த நாள் போய் பார்த்தால் அதெல்லாம் பேப்பராக ஊறி போய் அந்த சிலையே ரொம்ப மோசமான நிலையில். இது மிகவும் வேதனையை தந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு சம்பவம், ஒரு சரி இனி என்ன செய்கிறது அந்த மாதிரி ஏதோ ஒன்று. ஆனால் ஐயா அவர்களுக்கு அது தூக்கமே தூக்கத்தை பறிகொடுத்த ஒரு நிகழ்வு, பறித்து கொண்ட ஒரு நிகழ்வு. என்ன செய்யலாம் என்று பார்த்துவிட்டு மறுநாள் காலையிலே அந்த தங்கப்பதக்கங்களை எல்லாம் எடுத்து அப்படியே வரிசையாக ஒன்றொன்றாக பல பேர் அதை சொல்லுவார்கள். திருமுருகன் சார் உட்பட அதை பல பேர் அதை சொல்லியிருக்கிறார்கள். விழாக்களில் கூட பேசியே கேட்டிருக்கிறேன். எல்லா தங்கப்பதக்கத்தையும் எடுத்து அப்படியே ஓஹோ என்னமோ இது என்ன இது இருந்தால் போல இந்த ஆளுக்கு தன்னுடைய புகழையெல்லாம் தன்னுடைய சாதனைகளை எல்லாம் மீட்டி பார்க்கின்ற எண்ணம் வந்து விட்டதோ என்று மற்றவர்களெல்லாம் இனம் புரியாத ஒரு கேள்வியோடு பார்த்து கொண்டிருக்க, அதையெல்லாம் எடுத்து அப்படியே வருஷப்படுத்தி எல்லாம் எடுத்து துடைச்சி தூங்கி என்ன என்று கேட்டால், இவற்றையெல்லாம் உருக்கப் போகிறேன். இவற்றையெல்லாம் உருக்கி பெறுமதிக்காக, தங்கத்தினுடைய பெறுமதிக்காக ஆக்கி கொண்டு அந்த நேரத்திலே ஒரு ஆசாரி இடத்திலே போய் எனக்கு ஒரு மிக கம்பீரமான அழகான ஐம்பொன் சிலை, ராமர், சீதை, லக்ஷ்மணர், சின்ன ஆஞ்சநேயர், இப்படி அது இன்றைக்கும் இங்கே இருக்கிறது. கோவிலிலேயும் வைக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய கம்பன் கழகத்திலும் இருக்கிறது. ரெண்டு பெரிய சிலைகள். அது அழகான சிலையாக, அற்புதமான சிலையாக நான் சொல்லுவேன். ஐயாவினுடைய ரசனை அவருக்கு பேச்சுலகத்திலோ அல்லது வெளியிலேயோ எப்படியோ இந்த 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 பயணங்களின் போதோ அவருக்கு ஏதாவது அன்பளிப்பு வந்தால் அதை அவர் அப்படியே கழகத்துக்குரிய ஏதோ ஒரு பொருளாக ஆக்குவார். இதெல்லாம் இந்த அற்பத்தனமாக விமர்சிக்கிறவர்களுக்கு தெரியாது. எங்கே வங் அன் இன்று வரைக்கும் ஐயாவுக்கு ஒரு அக்கௌண்ட் கிடையாது. தாயாருடைய பேரிலே இருந்த ஒரு அக்கௌண்ட்லே அந்த நேரம் அவர் அம்மாவை பராமரித்த போது ஒரு சில பேர் சகோதரர்கள் அவசியமாக அனுப்புகின்ற பணத்துக்காக தாயாரோடு அவருடைய ஒரு ஒரு ஜெய் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஒன்று இருந்தது. அந்த அக்கௌண்ட் தான் இன்றைக்கும். மற்றபடி ஐயாவினுடைய பேரில் ஒரு வங்கி கணக்கு கூட கிடையாது. தன்னுடைய சொற்பொழிவுகளுக்கு போகிற போது கிடைக்கின்ற பணத்தை எல்லாம் கொண்டு வந்து, நான் முன்பும் சொல்லியிருக்கிறேன், ஐயா கம்பன் கழகம் அவராலே உருவாக்கப்பட்டவை. அது கொழும்பிலும் ஆகட்டும், யாழ்ப்பாணத்தில் ஆகட்டும், இந்த ஐஸ்வர்யலட்சுமி ஆலயமாகட்டும், எல்லாம் அவருடைய முயற்சியும் அவர் மீது கொண்ட நம்பிக்கை, இந்த சமூகம் அவர் மீது கொண்ட நம்பிக்கை. அவர் ஒரு காரியத்தை சிறப்பாக செய்வார், அதை வீணாக்க மாட்டார். சமூகத்தினுடைய அந்த சமூக பொறுப்பு, அந்த நம்பிக்கைக்கு கிடைத்தவை எல்லாம். ஆனால் தன்னாலே உருவாக்கப்பட்டது என்கின்ற ஒரு சிறு கர்வமோ அல்லது உரிமை பாராட்டுகிற தன்மையோ இல்லாமல் கம்பன் கழகத்திலே தான் தங்குகின்ற அந்த அறைக்கு கூட வாடகை கொடுத்து கொண்டிருக்கிற ஒருவர் என்று முன்பு சொல்லியிருக்கிறேன். இந்த தங்கப்பதக்கங்கள் எல்லாம் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளிலே இழக்க விரும்பாத, அழிக்கக்கூடாது என்று, அதாவது அவனை மீறி அவனுடைய கட்டுப்பாட்டை மீறி களவு போனாலே தவிர மற்றபடி அதை எதுவும் செய்ய மாட்டான். எந்த வறுமையிலும் ஒரு விவசாயி விதநெல்லை உண்ணமாட்டான் என்று சொல்வது போலே ஒரு பேச்சாளன், ஒரு சாதனையாளன், ஒரு சமூக வாழ்க்கையிலே தன்னை வளர்த்து கொள்ள நினைக்கின்ற ஒரு கலைஞன் இழக்க நினைக்காத தங்கப்பதக்கங்கள் நினைச்சு பாருங்கள். அது எப்போவாவது அவனுடைய வாழ்க்கையிலேயாவது அதை ஏதோ ஒரு கட்டத்திலே தாலி பொன்னை, தன் மனைவியினுடைய தாலி பொன்னை, மற்ற மற்ற எல்லா சொ எல்லா சொத்தையும் விற்பான். அந்த தாலி மணியை வேணுமானால் கொடி, பக்கத்தில் போடப்பட்ட காசு மணி, அது இது எல்லாத்தையும் கூட விற்க வேண்டி வரும். ஆனால் தாலியை விற்க மாட்டான், இழக்க மாட்டான். அந்த மாதிரியான ஒரு பொக்கிஷத்தை ராமர் சிலையும், அதாவது அந்த நேரம் நான் நினைக்கிறேன், அப்பொழுது ஐயாவுக்கு வேறு மார்க்கங்கள் தெரியவில்லை. நான் சொல்லுவேனே, ஐம்பது ரூபா பணம் சேர்ப்பதற்காக எழுபத்தஞ்சு ரூபாவுக்கு கார் பிடிச்சு கொண்டு போய், எழுபத்தஞ்சு ரூபாவுக்கு கார் வாடகை கமத்தி கொண்டு போய், அன்றைக்கு ஒரு நாளுக்கு காருக்கு எழுபத்தஞ்சு ரூபா, அன்றைக்கு க சேர்ந்த கலெக்ஷன் ஐம்பது ரூபா என்று சொல்லுவார்கள். இதுதான் நிலைமையாக இருந்த காலத்தில் தன்னுடைய தங்கப்பதக்கங்களை விற்று அதை அதை உருக்கி அதை பெரும அதன் பெருமதிக்காக சிலைகளை செய்து, அப்போ இப்படி ஒரு நபர், இப்படி ஒரு அர்ப்பணிப்பு, இப்படி ஒரு தியாகம், இதற்கு தெய்வ கருணை இல்லாமலா போகும்? நினைத்து பாருங்கள். சமூகத்திலே முன்னுதாரணமாக சொல்வதற்கு, வாழ்வதற்கு, மற்றவர்களுக்கு வழிப்படுத்துவதற்கு இதைவிட ஒரு தகுதி இருக்க முடியுமா? சில வேளைகளிலே நான் சொல்லுவேன், இந்த கழகத்திலே ஏதாவது உணவுப் பொருட்கள் மிஞ்சினால் கூட அவற்றை அதை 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 ஒரு ஒரு பொறுப்புணர்ச்சியோடு ஒரு சிறு பான்துண்டை கூட நீத்துப்பட்டியிலே போட்டு அவிய வைத்து சாப்பிடுவோம் என்று தானும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுப்பார். சொல்லுவார், சமூகத்தினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் மிக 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 இன்றைக்கு இப்படி ஒரு ஒரு அப்துல் கலாம் போலே சில சில உயர்வான விடயங்களை அப்துல் கலாம் இடத்திலே சொல்லுகிறோம், மகாத்மா காந்தி இடத்திலே சொல்லுகிறோம், அன்னை தெரேசா இடத்திலே சொல்லுகிறோம், பெரிய பெரியவர்களிடத்திலே சொல்லுகிறோமே, அந்த அளவுக்கு அல்லது அதைவிட பத்து மடங்கு நூறு மடங்கு கற்றுக்கொள்ள வேண்டிய சின்ன சின்ன விடயங்கள் இதெல்லாமா ஒரு பெரிய விஷயம் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் அவரிடத்திலே எப்படி வேணுமானாலும் வாழலாம். அவர் நினைச்சால் அவர் நினைச்சால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விதமான உணவுகள், விதவிதமான மேலத்தைய உணவுகள் என்று இருந்த இடத்திலே ஆர்டர் செய்து சாப்பிடலாம். ஆனால் இன்றைக்கும் இமாலய புகழ் கொண்டு வானத்திலே பறக்கின்ற உயர்நிலையிலே இருந்தாலும் தரையிலே தான் நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்ற எப்போதும் சொல்லுவார், எங்களுக்கு அப்பப்போ சொல்லுவார், அதை பாடமாக எடுத்துக்கொள்வதும். எனக்கு எந்நேரமும் எந்த உயர்ந்த விடயங்கள், அதாவது உயர்ந்த விடயங்கள் எந்த நிலைக்கு போனாலும் என்னை சாதாரண நிலையிலே பழமையான நிலையிலே வாழவை என்று கடவுளிடம் நிச்சயமாக கேட்டுக்கொள்வேன். இந்த பாராட்டுக்களில் ஒட்டாமல் வாழப்பழக்கு, இந்த வசதிகளிலே தூக்காமல். இந்தியாவில் நான் முன்பு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு ஒரு செங்கம்பளம் விரித்து அங்கே வந்து ஒரு நாள் இன்னும் ஒரு நாள் தங்க மாட்டீர்களா என்று கெஞ்சி கூத்தாடி கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியிலே இல்லை இல்லை என்று ஓடி வந்து இங்கே தன்னுடைய கடமைகளுக்காக இன்றைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய நோய், அவர் இருக்கக்கூடிய அந்த அந்த நோய்கள் முதுமைகள் எல்லாவற்றோடும் போராடி கொண்டு சாதிக்க வேண்டும் என்று உழைக்கின்ற விதம் இன்றைக்கும் எங்கள் எல்லோருக்கும் முன்னுதாரணம் தான். எல்லோருக்கும் முன்னுதாரணம். அவர் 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 பண்ணுகிற வேலையை, ஒரு நாளைக்கு அவர் செய்கின்ற வேலையை நாங்கள் பத்து நாள் செய்தால் கூட செய்து முடிக்க முடியாது. எல்லா விஷயத்திலும் அவர் திட்டமிட்டு வேலை செய்கிற விதம், வேகம் ஒன்றுமே ஈடு கொடுக்க முடியாது. இந்த கம்ப்யூட்டரிலே டைப் பண்ணுகிறவர்கள் எல்லாம் அவருடைய வேகத்துக்கு ஈடு கொடுப்பதற்காக பதறுவார்கள். இந்த இந்த ஐயாவினுடைய தியாகம் என்பது, அதாவது தனக்குரிய தங்கப்பதக்கத்தை உருக்கி ராமர் சீதை லக்ஷ்மணன் ஆஞ்சநேயர் சிலை செய்தார் என்பது யாழ்ப்பாணத்திலே அவர் செய்து கொண்ட மிக, அதாவது அதற்கு பல பேர் தடை சொன்னார்கள், வேண்டாம் ஐயா, இது எல்லாம் உங்களுடைய வாழ்நாளிலே கிடைக்காத ஒன்று, இது எல்லாம் இழக்கப் போகிறீர்களா, இது எல்லாமா உருக்கப் போகிறீர்களா, அதெல்லாம் பரவாயில்லை, அது ஆண்டவன் பார்த்து கொள்வான், இன்சூரன்ஸ் செய்யுங்கள் என்று வந்து கேட்டால் ஆண்டவன் எனக்கு தான், எனக்கு என்னுடைய இன்சூரன்ஸ் ஆண்டவன் தான், நான் என்னை காப்பாற்றப் போகிறேன் என்று முயன்று ஏதாவது முயற்சி பண்ணினால் பிறகு ஆண்டவன் என்னை கைவிட்டு விடுவான், ஆண்டவன் எனக்கு பண்ணுகிற காப்புறுதியை விடவா ஒரு காப்புறுதி என்று பதில் சொல்லுவார். அப்படி இந்த தியாகத்தினாலே அப்ப தங்கப்பதக்கத்தை உருக்கி சிலை செய்த அந்த அரும்பணி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் எங்கேயாவது இந்த பெரிய புராணம் படிக்கிற போது நாயன்மார்களுடைய வரலாற்றிலே இப்படி எங்கேயாவது குங்கிலிய கலயனார் மனைவியினுடைய தாலியை விற்று குங்குலியம் தூபமிட்டார் வறுமையான சூழ்நிலையிலும் இப்படியெல்லாம் சொல்லுகிற போது வியக்கிறோமே, அந்த மாதிரி நாயன்மார்களிலே ப கண்டு வியக்கக்கூடிய, அருளாளர்களிடத்திலே கண்டு வியக்கக்கூடிய அந்த வியப்புக்குரிய செயலை ஐயாவினிடத்திலே இதுபோல பல விடயங்கள் இருக்கிறது. மற்ற மற்ற விடயங்களை இன்னும் அடுத்து வருகின்ற தொடர்களில் உங்களுக்கு எடுத்துரைப்பேன் என்று கூறி, இந்த தியாகம் பலருக்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒன்று, அறிந்திராத அறியப்பட வேண்டிய ஒரு அற்புதம் என்று கருதியதால் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல விளைந்தேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.